இன்னைக்கு டே தேர்ட்டி செவன். இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்ட் ஆகணுமே வீட்டு பணி டாஸ்கோட தான் ஸ்டார்ட் ஆச்சு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
டாஸ்க் என்னன்னா, ஒரு வாப்ளிங் போர்டு இருக்கும், நாலு பக்கம் கூடை இருக்கும், சென்டரில் பால் வச்சுட்டு கரெக்டாக அந்த கூடைக்குள்ள கொண்டு போய் பாலை போடணும். இதுதான் game.
Super idea boss.
Girls டீம்லேருந்து rayon, Pavithra, மஞ்சரி இவங்க மூணு பேரையும் போகிறதுக்கு செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி இந்த கேம் விளையாடி பழக்கம் இருக்கு, அதனால போறேன்னு சொன்னாங்க. அதுக்கு டென்ஷன் ஆன ஜாக்லின், சௌந்தர்யா நீங்கள் நேற்று தானே பேசுனீங்க, இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு மட்டும் சான்ஸ் கொடுக்காதீங்க, எல்லாத்துக்குமே சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ஏன் இப்போ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு மட்டும் சான்ஸ் கொடுக்குறீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இவ்வளோ பேர் இருக்கோமே இவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
இவ்வளோ கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
அதுக்கு சௌந்தர்யா பெருசா ரியாக்ட் பண்ணிக்காம ரூமுக்குள்ள போய் ஆனந்தி கிட்ட போயிட்டு ஜாக்லினுக்கு சான்ஸ் கொடுக்கல, அந்த கோவத்துல தான் அவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
பாய்ஸ் டீம்ல இருந்து விஷால், ஜெஃப்ரி, சிவகுமார் இவங்க மூணு பேரையும் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. கேர்ள்ஸ் டீம்ல ஸ்டார்டிங்ல கொஞ்சம் தடுமாறினாலும் அதுக்கப்புறம் நிறைய பால்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பாய்ஸ் டீம்ல விஷாலும் ஜெஃப்ரியும் கொஞ்சம் கரெக்டா போட்டிருந்தாங்க. நம்ம சிவா அந்த போர்டை பயங்கரமா ஷேக் பண்ணி நிறைய பால்ஸை கீழே போட்டு மிஸ் பண்ணிட்டாரு.
வட போச்சே.
கடைசியா கேர்ள்ஸ் டீம் த்ரீ பாயிண்ட்ஸ் டிஃபரன்ஸ்ல வின் பண்ணிட்டாங்க.
ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி.
இந்த வாரம் ஃபுல்லா வீட்டு வேலை செய்யணுமேன்ற ஆதங்கத்துல நம்ம தீபக் அண்ணன் சிவாவை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சாரு. ஏன் ப்ரோ இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி ஆட்டி ஆட்டி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சிவா இங்க வந்து நின்று பார்த்தா தான் ப்ரோ தெரியும், அங்க எல்லாரும் கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் தீபக் நாங்களும் விளாண்டுட்டு தான் ப்ரோ இருக்கோம், மத்தவங்களும் எப்படி விளாண்டாங்க, சரி இந்த வாரம் ஃபுல்லா பாத்திரம் கழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு நம்ம தீபக் அண்ணன். என்ன அதான் வந்து நம்ம ரஞ்சித் அண்ணன் சமாதானப்படுத்தினாலும் கடைசியா நம்ம சிவாவும் கண்ணில் தண்ணி வச்சுண்டார்.
நான் ஹீரோவாக வேண்டிய சீன்ல இவன் ஹீரோ ஆயிட்டு வில்லத்தனமா டைலாக் பேசுறான்.
அடுத்ததா வீட்டு பணி யார் யார் பண்ண போறாங்கன்னு சொல்லி அவங்கள அனௌன்ஸ் பண்ணாங்க. நம்ம தீபக் சிவா ஓப்பனா திட்டினாலும் பாய்ஸ் டீமுக்கும் அதே தாட் தான் இருந்திருக்கு. எல்லாரும் ரூம்ல இருந்து டிஸ்கஸ் பண்றாங்க. சிவா அந்த ஒரு பாலை மட்டும் கரெக்டா போட்டிருந்தா நம்ம ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா சீசன்லயும் வர மாதிரி இந்த சீசன்லயும் ஸ்கூல் டாஸ்க் வந்துருச்சு.
டேய் முட்டாள், ஸ்கூலுக்கு போற வயசுல ஸ்கூலுக்கு போகாம வீடு வீடா போய் மாங்காச்சி துண்டு ஏன் உயிரை வாங்குறீங்க?
இதுல ஃபன் என்னன்னா, ஸ்கூல் ஓனரோட பொண்ணு தான் நம்ம வர்ஷினி, அவங்க தான் இந்த ஸ்கூலோட பிரின்சிபல். அவங்களோட எக்ஸ் ஹஸ்பண்ட் தான் அருண், அவங்க தான் வந்து வைஸ் பிரின்சிபல்.
நான் ஒரு பிரின்சிபலோட வாழ்றவன், புரியல? கோடு போட்டு வாழ்றவங்க.
Tamil teacher Manjari,
முதல்ல வந்த முதல் ஹிஸ்டரி நம்மள் தான். கல் தோன்றி மண் தோன்றா கால
moral science teacher Jacqueline,
history படிங்க, டிஸ்கவரி சேனல் பாருங்க. ஆயிரத்தி
P T teacher Jeffrey, watchman Siva. அது மட்டும் இல்லாமல் ஒரு எட்டு ஸ்பெஷல் கேரக்டர் சொல்லியிருந்தாங்க. அது ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க அவங்களுக்கு தேவையானதை செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்ததாக ஸ்கூல் டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதில் எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் மாரல் டீச்சரான ஜாக்லின் அவங்க கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட் அவங்கவுங்க மாரல் என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம சாச்சனா மாரல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நியூட்டன்ஸ் லாவை அப்படியே சொல்லி வச்சாங்க.
எங்களுக்கும் லா தெரியும் சார்.
லா பேசிட்டீங்கடா.
இது தெரிஞ்ச நம்ம பிரின்சிபல் இது நியூட்டன்ஸ் லம்மா அப்படின்னு சொல்லி அவங்கள கலாய்ச்சி விட்டாங்க. அடுத்து நம்ம தீபக் அண்ணன் சண்டே எபிசோட அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு அவர் ஒரு மாரல் சொன்னாரு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, யாரு கத்து கொடுத்தாலும் அதை வந்து ஏத்துக்கணும் அப்படின்னு ஜாக்லினா நக்கலா கிண்டல் அடிச்சாரு.
இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குது இல்ல?
அப்புறம் நம்ம பிரின்சிபல் கேரக்டரான வர்ஷினி சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. நம்ம வைஸ் பிரின்சிபலான அருணும் நம்ம வர்ஷினியை ஃபாலோ பண்ற மாதிரி அந்த கேரக்டரும் சூப்பராக பண்ணியிருந்தாரு.
இந்த ஊர்ல பாதி பிள்ளைங்க உன்னை அப்பா அப்பான்னு தானே கூப்பிடுறாங்க.
முக்கியமாக பிக் பாஸ் ஒரு ரூல் சொல்லியிருந்தாரு. இந்த டாஸ்க் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடக்கும், ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் ஹாஸ்டல் நடக்கும். அதே மாதிரி ஸ்டாஃப்ஸ் மட்டும்தான் குக்கிங் பண்ணுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் குக்கிங் பண்ண மாட்டாங்க. குக் பண்ணும்போது இவ்வளோ பேத்துக்கு சேர்த்து நாங்கள் ரெண்டு மூணு பேர் மட்டும் குக் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜாக்லினும் மஞ்சரியும் அருண்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அருண் அப்படியே அந்த டவுட்டை பிக் பாஸ்ட்ட போய் கேட்டார். பிக் பாஸ் ஜாக்லினும் மஞ்சரியும் பண்ணுறாங்கல்ல, ஸோ அவங்கள வச்சே பண்ணுங்க, ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அருண் வெளியே வந்துட்டு நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலை மேம்படுத்துறதுக்காக ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டுட்டு இருந்தாங்க. அதில் நம்ம மாரல் டீச்சர் கேர்ள்ஸும் பாய்ஸும் தனித்தனியாக உட்காரது கஷ்டமா இருக்கு, ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்றா உட்காந்துருந்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கடைசியா எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுத்துட்டு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி வச்சுட்டாங்க.
Have fun guys, have fun.
இதுக்கிடையில ராணுவ பண்றது எல்லாமே நான்சிகா போதும்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பாய்ஸ் டீம் சொல்லும் போதெல்லாம் அமைதியா அந்த ராணவ் கேர்ள்ஸ் டீம்ல அன்சிதா சொன்னோன்னா டென்ஷன் ஆகி அன்சிதா கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
இதுக்கிடையில சௌந்தர்யா குறுக்க வந்து டேய் உனக்கு கேமே தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ராணவ கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அது ரொம்ப வேஸ்ட்.
அதுக்கப்புறம் எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து பேசி இந்த சண்டையை முடிச்சு வச்சுட்டாங்க. இன்னைக்கு எபிசோட்ல இவ்வளவுதான் நடந்துச்சு. நெக்ஸ்ட் எபிசோட்ல சந்திக்கலாம். Bye bye.
മനസ്സിലായോ? ബൈ.